அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே. நான் கடை நல்லா ஓடி இருந்தது சாமி, இப்போ நல்லா ஓடலை, என்னன்னே தெரியல. முன்னென்னா கடை நல்லா ஓடும், வியாபாரம் நல்லா நடக்கும், மக்கள் நிறையா மக்கள் வந்து பணம் வா பொருள் வாங்கின்னு போவாங்க. இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு மந்தமாக ஆயிடுச்சு, எதுவுமே நடக்க மாட்டுது சாமி, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது தொழில் முடக்கம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தொழில் முடக்கமாக ஆனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் சகோதரர்கள், உங்கள் நெய்பர், உங்களுடைய சொந்தக்காரங்க தான் அதுக்கான விளைவை கொடுத்துட்டு போய்க்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ நல்லா ஓடுன கடை ஓடலை, நல்லா இருந்த குடும்பம் விளங்கலை, நல்லா இருந்த நட்பு கெட்டு போச்சு, நல்லா இருந்த லவ் கெட்டு போச்சு, இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருந்தது, நல்ல வியாபாரம் வந்துச்சு, நிறையா வியாபாரம் நிறையா இருந்தது சாமி, எனக்கு நல்ல வேலை கிடச்சினே இருந்தது, ஆனால் இப்போ என்னமோ வேலை கிடைக்க மாட்டுது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் சாமி, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகையில் இதுக்கு தீர்வு இருக்குது. சித்தர்கள் சொன்ன மூலிகை முடக்கு அறுத்தான் கீரைன்னு ஒன்று இருக்குது. முடக்கு அறத்தான் கீரை. முடக்குனா இந்த பணம் வர்றதை தடுக்கிறதுன்னு அர்த்தம், நட்பை தடுக்கிறதுன்னு அர்த்தம், கணவன் மனைவியிடையே இல்லை நட்பை தடுப்பதற்குன்னு அர்த்தம். இந்த முடக்கை அறுக்கக்கூடிய முடக்கத்தான் கீரை, அதான் முடக்கத்தான் ஒரு பச்சிலை இருக்குது, அது நம்ம இதில் மார்க்கெட்டில் விற்பாங்க. அந்த முடக்கத்தான் கீரையை வாங்கி அது இலையை கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற்றி அந்த முடக்கத்திறனை போட்டு நல்லா சுண்டை காய்ச்சி அதை வெடிக்கட்டி வச்சுங்க. அந்த முடக்கத்தாங்கீரையோடைய சாறு கொஞ்சம் கோமியம், இது ரெண்டும் கலங்க. இந்த சூடோடு இருக்கும்போது கலக்காதீங்க, சூடு போன பிறகு கோமியத்தை அதில் கலந்து எந்த கடையில் முடக்கம் வந்து போச்சோ, எந்த கடையில் முடக்கம் வந்து போச்சோ, that means நல்லா ஓடி இந்த கடை எனக்கு ஓடலை சாமி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அவங்க இந்த முடக்கத்தான் கீரையை இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ப்ராசஸ் பண்ணி உங்கள் கடை பூரா தெளித்து, டைல்ஸாக இருந்தால் மாப் போட்டு நல்லா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மாப் போட்டு தொடங்க. அது வந்து சித்தர்கள் சொன்ன முடக்கு அறுத்தான். இது வந்து நம்ம உடம்பு மட்டும் இல்லை, இது உடம்புக்கு எடுத்துக்கலாம் சூடு.
அப்போ வெப்பமான ஒரு மூலிகை இது முடக்கறுத்தான். அப்படி நம்மளுடைய முடக்கு, நம்மளுடைய வேலைகளை யாரெல்லாம் முடக்குகின்றார்களோ, யாரெல்லாம் நம்முடைய வளர்ச்சியை கண்டு அஞ்சுகிறார்களோ, அவர்கள் செய்யக்கூடிய அவர்களை முடக்குவதற்காக இந்த கீரையை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் பல பல மாற்றங்கள், பல பல செல்வங்களை நீங்கள் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த முடக்கருத்தான் கீரை. இந்த முடக்கருத்தான் கீரையை நான் சொன்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணி ஒரு மூணு வெள்ளிக்கிழமை உங்கள் கடையோ உங்கள் வீடோ அங்கே நீங்கள் இதை தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முடக்கமெல்லாம் சரியாகும். இது சித்தர்கள் பயன்படுத்திய சொல் தான் இது, முடக்கத்தாங்கீரை அப்படின்னு. முடக்கு அறுத்தான் கீரை, முடக்கு அறுத்தான் கீரை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல வேலை செஞ்சுக்கினே இருப்பாங்க, வேலை கிடைக்காது, சுவாமி எனக்கு வேலையே இல்லை அப்படின்னா அந்த முடக்கத்தான் கீரை குளிச்சிட போகிறீங்க, பயங்கர சூடு, முடக்கத்தான் கீரை அவ்வளோ சூடு. இதெல்லாம் நம்ம ப்ராசஸ் பண்ணி பார்த்து தான் சொல்கிறோம். அப்போ உங்கள் இல்லத்துலேயோ உங்கள் கடையிலையோ இதோடைய சாறை, அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராசஸ் பண்ணி நீங்கள் மூணு வெள்ளிக்கிழமை நாலு வெள்ளிக்கிழமை அதிகபட்சமாக ஆறு வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பிஸ்னஸில் ஏற்படக்கூடிய முடக்கு போயிடும். இதை சித்தர்கள் சொல்ல சொன்னார்கள், சொல்லிவிட்டேன். அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.